மார்க்கத்திலே செலவழிக்கக்கூடிய அந்த உயர்வான பண்பு முதலாவது குணம் என்னன்னு சொன்னா, எந்த காரியத்தை செலவழித்தாலும் அல்லாஹுக்காக இருக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அந்த பண்பை வளர்த்துக்கிறேன். ஒமா துன்ஃபிகூன இல்லா இப்திகா வஜ்ஹில்லா. நன்மக்கள் யார் என்று சொன்னால் எதை எதை செலவு செய்தாலும் சரி அல்லாஹுக்காக செலவு செய்வாங்க. அவனுடைய திருப்தி நமக்கு கிடைக்கணும் என்பதற்காக செலவு செய்வார்கள். அது நோக்கமாக இருக்க வேண்டும். செலவழிக்கக்கூடிய உயர் பண்பை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காண்பிக்கிறான். அதே மாதிரி செலவழிப்பவர்களிடத்தில் இருக்க வேண்டிய இன்னொரு குணத்தை அல்லாஹ் சொல்றான், எதையும் சொல்லி காட்டக்கூடாதுன்னு சொல்றான். சொல்லி காட்டக்கூடாது. அதாவது எனக்கு வரக்கூடிய வருமானத்தை விட கூடுதலா நான் செலவழிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் செலவழிக்கிறத சொன்னா நீங்களாம் ஆச்சரியப்பட்டு போவீங்க, நான் எதுக்கெல்லாம் கொடுக்கிறேன்னு சொன்னா. அது அதான் செலவழிக்கிறத கொடுக்கிறது இருக்குது, அதை சொல்லி காட்டுறதுங்கிறது இருக்குது இல்லையா? சதக்காவையே பாலடிச்சு போயிடும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். லா துப்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உங்களுடைய சதகாத்துகளை சொல்லி காட்டுகின்ற காரணத்தினாலே. இன்னைக்கு அவ நல்லா இருக்கிறான்னா ஒரு காலத்துல ஆஹ் நாங்க கொடுத்ததுதான், இல்லன்னா அவ இதுதான் தெருலதான் அலையணும் அப்படி இப்படின்னு சொல்றது. லுக்மானுல் ஹக்கீம் சொல்றாங்க, நாம் அடிக்கடி சொல்றதுதான். லுக்மானுல் ஹக்கீம் சொல்லுவாங்க இல்லையா, ரெண்டு விஷயத்தை எப்பவுமே மறந்துடணும், ரெண்டு விஷயத்தை எப்பவுமே மறந்துடக்கூடாது. வாழ்க்கையில வெற்றிக்கு வழி சொல்வார்கள் லுக்மானுல் ஹக்கீம். பெரிய மேதை, குர்ஆன்ல சொல்லப்பட்ட மேதை. வாழ்க்கையில ரெண்டு விஷயத்தை எப்பவுமே மறந்துடணும், ரெண்டு விஷயத்தை எப்பவுமே மறந்துடக்கூடாது. மறக்க கூடாத ரெண்டு விஷயம் லுக்மானுல் ஹக்கீம் சொல்லுவாங்க, அல்லாஹ் பாத்துக்கிட்டு இருக்கிறாங்கிறத மறந்துடாதீங்க. நாம என்ன செய்தாலும் அல்லாஹ் பாத்துக்கிட்டு இருக்கிறான். அவனை மறைச்சு ஒரு காரியம் எல்லாம் செய்ய முடியாது, அதை மறந்துடாதீங்க. மறக்க கூடாத இரண்டு குணங்கள்ல முதலாவது குணம், என்னை படைத்த ரஹ்மான் எந்த ரகசியமும் எந்த பரகசியமும் எப்படிப்பட்ட காரியத்தையும் அவன் பார்த்து கொண்டிருக்கிறான், இதை மறந்துடாதீங்கன்னு சொன்னாங்க. மறக்க கூடாத இன்னொரு விஷயம் அல் மௌத்த, எப்பனாலும் திடீர்னு வந்துரும் மரணம், அதையும் மறந்துடாதீங்க. இந்த ரெண்டும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நினைவிலே இருந்து கொண்டிருக்குமானால் ஏன் பாவங்களை செய்கிறார், ஏன் நன்மைகளை விடுகிறார்? லுக்மான் ஹக்கீம் சொல்றாங்க, ரெண்டு விஷயத்தை மறந்துருங்க, ரெண்டு விஷயத்தை மறந்துடணும். அந்த மறக்க வேண்டிய ரெண்டு விஷயங்கள்ல அதற்கு லுக்மானுல் ஹக்கீம் சொன்னார்கள், நீங்கள் பிறருக்கு செய்த உபகாரத்தை மறந்துருங்க. அவரை பார்க்கும் போதெல்லாம் அதை நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க, அதை யார்ட்டையும் சொல்லி காட்டாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் நிம்மதியையும் மேன்மையையும் இஸ்ஸத்தையும் தருவான். பிறர் உங்களுக்கு செய்த கெடுதலையும் மறந்துருங்க. மறக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, மற்றவர்கள் நமக்கு கெடுதல் செய்தல். இன்னைக்கு மாப்பிள்ளை என்கிட்ட நேசமா இருக்கிறான், சண்டால ஒரு காலத்துல பண்ண அநியாயம் இருக்குதே அப்படின்னு சொல்றது நினைக்க கூடாது. கெடுதல் செய்திருந்தாலும் கூட அதை மறைச்சிருங்க, அதை மறந்துருங்க. மறக்க வேண்டிய இரண்டு விஷயம் என்னன்னு சொன்னா, பிறருக்கு நீங்கள் செய்த உபகாரத்தையும் மற்றவர்கள் உங்களுக்கு செய்த கெடுதலையும் மறந்துருங்கன்னு சொல்லி லுக்மானுல் ஹக்கீம் சொல்லி காட்டுவார். அருமையான பெருமக்களே, எனவே பிறருக்கு நாம் ஏதாவது தானங்களை சதக்காக்களை செய்கிறோம் என்று சொன்னாலும் கூட அதையும் அல்லாஹ் தஆலா ஒரு முறை சொல்கிறான் குர்ஆனிலே, இந்தந்த நிலைகளிலே செய்யுங்கள், நல்ல பொருளை கொடுங்க.
இவர் சாப்பிடுறது இருபது ரூபாய் அரிசி, ஆனா சதக்கத்துல் ஃபித்ர் வந்து ஒன்பது ரூபாய்க்கு எதுவும் அரிசி இருக்குதா போய் கேட்கிறார் கடையில. ஒன்பது ரூபாய்க்கு இருக்குதா? இது இது ஒன்பது ரூபா. இதை விட கொஞ்சம் கீழ் குவாலிட்டி இருக்குதா? எட்டு ரூபாய்க்கு இருக்குதா? நம்ம சாப்பிடுறது உயர்ந்த அரிசி, கொடுக்கறதுங்கிறது ரொம்ப கீழ் நிலையில உள்ளதுன்னா சதக்காவினுடைய பண்பு அது அல்ல. சதக்காவினுடைய பண்பு என்பது நாம எந்த பொருளை உபயோகிக்கிறோமோ அந்த தரமான பொருள்களை பிறருக்கு கொடுக்க வேண்டும். அன்ஃபிகு மின் தய்யிபாத்தி மா கஸப்தும். சேலை இவர் அடுத்தவங்களுக்கு தானம் எப்பன்னு சொன்னா அது கிழிஞ்சி ஓட்ட உளுந்துறணும், புள்ளி உளுந்தாத்தான் அடுத்த ஆள்கிட்ட போவோம். அப்படி இல்லை, நீங்க கொடுக்கறதுல நல்ல பொருளா கொடுங்க. அதுக்காக வேண்டி நம்ம உபயோகிச்சது யாருக்காவது தானம் கொடுக்க கூடாதுங்கிறது இல்ல, அதை வாங்குறதுக்கு யாராவது இருந்தாங்கன்னா கொடுத்துடலாம். ஆனா நீங்க கொடுக்கறதுல நல்ல பொருள் என்பது அதை கொடுக்க பழகுங்கள். கொடுக்கறதுல உயர்வான பொருளை, அழகான பொருளை நீங்க கொடுங்கன்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காமிக்க. அதே மாதிரி இயன்ற வரை மறைவாக செய்யுங்க. எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு மறைவா. சிலது வெளிப்படையாக தான் செய்யணும். சிலது வெளிப்படையா செய்யறது இருக்குதே, இவர் வெளிப்படையா செய்தா மத்தவங்களும் செய்யறதுக்கு இது காரணமாயிரும். அப்படி நேரங்கள்ல வெளிப்படையா செய்யலாம். இன் துபுது ஸதகாத்தி ஃபனிஇம்மா ஹிய, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சில சதகாத்துகளை நீங்கள் வெளிப்படையாக செய்தால் அது நல்லதுதான். ஆனால் வஇன் துஃபூஹா வதூதூஹல் ஃபுகரா ஃபஹுவ கைருல் லக்கும், அதை நீங்கள் மறைவாக செய்து தகுதியுள்ள ஏழைகளுக்கு கொடுத்தால் அது அதை விட இன்னும் சிறப்பானதுன்னு சொல்றான். அதனால முடிஞ்ச வரை மறைவா செய்யணும். முடிந்த வரை அதை மறைவாக செய்வது என்பது நாம் செய்யக்கூடிய அந்த தர்மத்திற்கு அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய விதியாக, நிபந்தனையாக இருக்கு. அதே மாதிரி தகுதி அனுசரிச்சு கொடுக்கணும். வலா தூத்து சுஃபஹா அம்வாலக்கும் அல்லதி ஜஅலல்லாஹு லக்கும் கியாமா, வாழ்க்கையின் நிலைப்பாடாக ஆக்கி இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை மடையர்களிடத்தில், தகுதி இல்லாதவர்களிடத்தில் கொடுத்துறாதீங்க நல்லா சொல்றான். சில பேருக்கு கொடுத்தா அதை பாவமான காரியங்கள்ல செலவழிப்பாங்க, சில பேருக்கு கொடுத்தா அதை வீணான காரியத்தில் ஆக்கிடுவாங்கன்னு சொன்னா, அப்படி உள்ளவங்களுக்கு எதை கொடுத்தா அவங்க பயன்பாடா ஆக்குவாங்களோ அப்படி பொருளா ஆக்கி கொடுத்துருங்க. அல்லது அவங்களுக்கு எவ்வளவு கொடுத்தா நல்லதோ அப்படி கொடுங்க. நீங்க அளவுக்கு மீறி கொடுத்தா அவர்களுக்கு அது பாவத்திற்கு காரணமாக இருக்கும் என்று சொன்னால் அப்படி கொடுக்காதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அருமையான பெருமக்களே, அதனால இந்த தலைப்பு இன்னைக்கு பெண்களுக்கு சொல்லணும்னு நினைச்சதுக்கான காரணம், நமது உயிரினம் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு பயான் செய்யும் பொழுது பெண்களுக்கு பயான் செய்யும் பொழுது இந்த தலைப்பை சொல்லி இருக்கிறார். அதனால் அருமையான தாய்மார்களே, உயர்ந்த சதக்காவை, நல்ல பண்பாடுகளை பிறருக்கு கொடுக்கக்கூடிய உயர்ந்த மனப்பான்மையை, சின்ன பொருளும் நாம நினைக்கிறோம். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், இத்தகுன்னார் வலோ பிஷிக்கி தம்ரத்தின், அல்லாஹ்வின் நரகத்தை விட்டு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் ஒரு பேரீத்தம்பழத்தினுடைய துண்டை கொண்டுன்னு சொன்னாங்க. அல்லது ஒரு மிடர் தண்ணீரை கொண்டு சொன்னாங்க. ஒரு மிடர் தண்ணீரை நினைக்கிறோம், ஒரு துண்டு பேத்தம்பழம் நினைக்கிறோம். அல்லாஹ் தஆலா இதை கொண்டு நம்மை நரகத்தை விட்டு தூராக்கி விடுவான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.